அம்மா காலை வணக்கம்.
காலை வணக்கம். ஏன் சாமி எந்திரிச்சிட்டியா? சரி, உனக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் தூங்கட்டும் அப்படின்னு நினச்சி சாப்பாடு மட்டும் வச்சு விட்டு அப்படியே மேலே வந்துட்டேன்.
ஆ
நேற்று பூ பறிக்கலையா? எவ்வளோ பூ பற. சரி, கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டு போயிடும். நான் வந்தாத்தே ஃப்ரெண்ட்ஸ் மொட்டை மாடிக்கு. Hi friends, welcome to yoga channel. நம்ம yoga's channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மொதல் மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சு. ஏன்னா ரெண்டு நாளாக நான் மாடிக்கே வரலை, கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சதுனால நானுமே கீழேயே வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு நான் சரி இன்னைக்கு காலையிலே வந்துட்டேன் மேலே. நான் மேலே வந்தது ஒரு அஞ்சே முக்காலுக்குலாம் வந்தாச்சு. மணி கரெக்டாக ஆறு மணி ஆக போகுது. நம்ம ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பனி நம்ம பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னு. ஆனால் சூப்பராக இருக்குது. மாடியில் வந்து பார்த்தா பூ பாருங்கள் எவ்வளோ பூ. தண்ணி சரி கொஞ்சம் தண்ணி விட்டுறாண்டு பைப்பில் அம்மா தண்ணி திறந்து விட்டுருக்கேங்க. ஆ வேறு எத்தனை பூவுன்னு.
ஆ
ஏன் இத்தனை பறிக்க வரல நீ?
படிக்கலை.
சாமிக்கு கீழேயும் பூ இருந்துச்சா? சரி, மொதல் நான் யதார்த்தமாக வந்தேன்.
ஆ
கொஞ்ச நேரம் சாப்பாடு மட்டும் வச்சு விட்டு வந்துட்டேன்.
இந்தாங்க ஒரு வெள்ளை ரோஸ் பறிச்சிடு எல்லாத்தையும்.
இங்கே வேறு எவ்வளோ வெள்ளை ரோஸ் இருக்குன்னு எல்லாத்தையும் பறிச்சிடவா? காய்ச்சல் இப்போ எப்படி இருக்கு?
ம்
உன் வாய்ஸ் நல்லாயிருக்கு அப்படின்னு நிறையா பேச சொல்கிறாங்க, நீ பேசலை.
ம் ம்
ம் பறிச்சுட்டு செம்பருத்தி அது மாதிரி நேற்று பறிக்கலாங்க. தண்ணி நிறைஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் செடிகளுக்கு விட்டு போயிடலாம். அண்ணன் படிச்சுட்ருக்குறான். ம் இங்கே வா, அதெல்லாம் இருக்கட்டும். நாளைக்கு செம்பருத்தி பாரு. நேற்று எத்தனை செம்பருத்தி பூத்துருக்கு. ம் நான் தான் எடுத்து உள்ளே போட்டேன்.
எல்லாம் கீழே விழுந்துச்சு.
ஒன்று ரெண்டு
இந்த இது
மூணு
இந்த
நீர் வாரேன். ம் நாலு செம்பருத்தி. அப்புறம் அவ்வளோதான்.
அதுவும் ப அதுவும் காஞ்சிருச்சு.
ஆமாம், நிறையா பூ இருந்திருக்கு நேற்று. அண்ணனும் சரி வேணா ஸ்கூலுக்கு காலேஜ் போயிட்டானா இந்த துளசி செடியை தூக்கி அம்மா கீழே வச்சிடலான் இருக்கேன் சாமி கும்பிட. மேலே இருந்தால் டெய்லி காலையில் மேலே வந்து சாமி கும்பிட முடியல, கீழே வச்சிட்டோம்னு வச்சுக்கோ.
ம் இந்த இங்கே நிறைய பூ பூத்து
ம்
முல்லைப்பூ.
நல்ல பூ. காலையிலே யாரோ மரம் வெட்ட வந்துட்டாங்க. இன்னைக்கு சடோனா தெரியல, புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை. ம் வாங்க, தண்ணி நிறைஞ்சிருச்சு.
இந்த இங்கே ஒரு பூ.
செம்பருத்தி தண்ணி அம்மா இங்கே வர கீரையா கீரை.
ஆ
சரி, கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி விட்டு போகலான்னு நம்ம மேலே வந்ததே.
இந்த இங்கே ஒரு பூ பூத்துருக்கு.
ரெண்டு செம்பருத்தி இருக்கா?
அது காஞ்சது.
நேற்று பூத்தது. நான் செடியிலே போட்டு விட்டுருவேன். சரி, இத்தனை பூ மேலே இருந்திருக்கு.
ஆமாம்.
இங்கே ஒரு புதினா தழை நல்லா தழைஞ்சிருச்சு.
ம்
மஞ்சள். சரி அம்மா தண்ணி ஊற்றிட்டுனா ம்
சரி. ஆ ஆமாம். ஆ நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வரீங்களா?
அம்மா
நான் கீழே போகிறேன்.
எப்படி
தண்ணி ஊற்றிட்டு வாங்க, கீழே போகிறேன்.
ஏன்
நான் போய் கீழே போகிறேன்.
போ
ஆ
போ பாப்பா, நான் தண்ணி ஊற்றிட்டு வரேன்.
ஆ சரி.
என்னம்மா நல்லா போட்டு உருட்டுற?
நான் தண்ணி ஊற்றிட்டு வந்துட்டேன். சாப்பாடு இங்கே வந்துருச்சு.
ம்.
நைட்டாக வேணும். வெளியில் போய் பூ பறிச்சுட்டு வந்துடுவோமா? இன்றைக்கி வந்து சுரக்காய் கடையில் பண்ண போகிறேன். சுரக்காய் கடையில் பண்ணவா சாம்பார் வைக்கணுமா?
சொரக்கா கடையில்.
சுரக்காய் கடைஞ்சிருவோமா சாப்பாட்டுக்கு? தோசைக்கும் சரியாக போகும். இங்கே வந்து வெண்டைக்காய் நைட்டே அம்மா கட் பண்ணி வச்சிட்டேன். நல்லா அந்த பிசு பிசுப்புலாம் போயிடுச்சு. வெண்டைக்காய் பொரியல், சுரக்காய் கடையில். இங்கே வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சு உரிச்சு வச்சுருக்கிறேன், சின்ன வெங்காயம். இப்போ நான் இது தக்காளி வந்து சுரக்காய் கடையிலுக்கு இவ்வளோ போட மாட்டேன், கம்மியாக போடுவேன்.
இது தக்காளி. ம்.
அண்ணனுக்கு கொஞ்சமாக தக்காளி வணக்கி வச்சுட்டேன்.
பூ நல்லா இருக்குல்ல அழகா?
ம் வெளியே போய் பறிச்சுட்டு வந்துடுவோமா? இப்போ சுரக்காயை வச்சு விட்டு போயிடலாமா, இல்லை வச்சு போயிட்டு வந்துடலாமா?
ம். இப்போ சொரக்காய் வச்சுட்டு போகலாம்.
ஆ லேட்டாகுமே. ம் சரி வா.
ம்.
நல்லா செல்ஃபோன் பார்த்துட்டே உட்காந்துரு. ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் என்ன பண்ணுற?
இப்போ ஆ இப்போ சுரக்காய் கடைஞ்சிடலாமா? அம்மா ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் குக்கரில். குக்கரில் வச்சாத்தே நல்லாயிருக்கும் கடையிறதுக்கு. கொஞ்சமாக சீரகம் இந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வந்து பச்சை மிளகா, பூண்டு, வரமிளகா ரெண்டு. கடுகெல்லாம் போடக்கூடாது, தாளிக்கிறப்ப தான் கடுகு சேர்க்கணும். இதை போட்டு அப்படியே வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரே ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ரெண்டு கருவேப்பிலை, மல்லித்தழை, இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி வைக்க போகிறோம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. போட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், நல்லா ஒயிட் ரைஸ்க்கு, தோசை, இட்லி, சப்பாத்திக்கெல்லாம் அருமையாக இருக்கும். நல்லா வதக்கிறது இப்படி. இப்போ வந்து நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். நான் குட்டி குட்டி தக்காளியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த தக்காளி வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இதில் கொஞ்சம் சுரக்காய் சூப்பு செய்ய போகிறேன். கடைஞ்சிட்டு லாஸ்ட்டு கொஞ்சம் சுரக்காய் சூப்பு செய்யலாண்டு. சரி எங்கள் வீட்டுக்காரர் எந்திரிக்கவும் கொஞ்சம் சூப்பு செஞ்சிடலாண்டு இந்த சுரக்காயை கொஞ்சம் எடுத்து வச்சிடணும். இப்போ வந்து சுரக்காயை சேர்த்துடலாம்.
அம்மா உளுந்தங்களி செஞ்சு தரவா?
ம் உளுந்தங்கஞ்சியா?
உளுந்தங்களி.
ம் நாளைக்கு செஞ்சு எனக்கு டைம் இருக்காது. கொஞ்சம் வந்து சுரக்காய் சூப்புக்கு இது வந்து லாஸ்ட்டு சூப்பு வச்சு விட்டுறலாம்.
ம்.
நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எல்லாமே போட்டாச்சா, நல்லா வதங்கட்டும். வதங்கவும் நம்ம கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்து அப்படியே தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் அளவாக தண்ணி சேர்த்து நம்ம மூடி வச்சு உப்பு சேர்த்துடலாம். இப்போயே உப்பு சேர்த்துருங்க. அவ்வளோதான், நல்லா வதங்கட்டும்.
ஆ
மூணு தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன் அம்மா.
ஆ
மூணே மூணு தக்காளி பழம் ரசத்துக்கு கொஞ்சமாக புளி போ உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு வந்துடணும். அப்போ வந்து சீக்கிரம் பிசைஞ்சிடும் ரசத்துக்கு. பிசைஞ்சு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூ வைக்கணும் அம்மா. நல்லா பேச மாட்டேங்கிற, எப்போ பார்த்தாலும் உட்காந்துக்கிற.
ம்
காப்பி போட்டு கொடுமா, கிழங்கு வேக வச்சு கொடுமா.
ஆமாம், கிழங்கு வேக வச்சு கொடு, காப்பி போட்டு கொடு.
ம் ஆறு மணி ஆறே கால் அவன் படிச்சுட்டு இருக்கான் அண்ணன்.
காப்பி.
அவனுக்கே டீ போட்டு தரல. பால் வாங்கிட்டு வரணும். கடைக்கு போனோன்னா பால் பழைய பால் இருக்குண்டாங்க. அது நான் வாங்குகிற ஆவின் பால் வந்து சந்தைக்கு போயிட்டு வந்தாத்தான் வந்துட்டார். கடை திறந்துட்டாங்க. இந்த ரசத்துக்கு பிசைஞ்சு வச்சுட்டு எல்லாம் இடித்து வச்சுட்டு போனோம்னா வந்துட்டு இப்போ குக்கரில் வந்து க
ம் இல்லை பால் கூட வேணாம், எனக்கு உளுந்தங்களி செஞ்சு தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
உளுந்தங்களி, நம்ம உளுந்தங்களி மாவு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா?
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அன்றைக்கி எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு கொடுத்தேன். சரி, நாளைக்கு காலையில் செஞ்சிடலாமா?
ஆ, நாளைக்கு காலையில் செஞ்சு ரெசிபி போட்டுடலாம்.
சரி, நாளைக்கு அதுதான் உனக்கு ரெசிபியே. உளுந்தங்களி செஞ்சிடலாம்.
ம் சரி.
சரி, இதை பிசைஞ்சிட்டு ரசத்துக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம்.
ஆ ம்
சுரக்காய் நல்லா வெந்துருச்சு. வரும் இந்த மாதிரி வெந்துடணும்.
ம்
இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்துடலாம்.
ம்
நம்ம வீட்டு சாம்பார், யோகா சாம்பார் தூள் இவ்வளோதான் போட்டு இப்போ வந்து தண்ணி அளவாக சேர்த்துடலாம். தண்ணி நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி. அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கக்கூடாது, நல்லா இருக்காது. அவ்வளோதான். கடைகளுக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு இப்போ குக்கர் அந்த பக்கம் மாற்றிட்டு இந்த பக்கம் வந்து நான் அம்மா என்ன செய்ய போகிறேன், ரசம் தாளிக்க போகிறேன்.
என்ன செய்ய ரசம் தாளிக்க போகிறோம்.
ஏன்னா டக்குன்னு வேலையாயிரும்ல.
ரசத்துக்கு நல்லா பிசைஞ்சிட்டு வந்தாச்சு.
ம் உப்பு போட்டு பிசைஞ்சிட்டோன்னா அங்கே வந்து மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, மல்லித்தழை, வரமிளகா, பூ பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் இடிச்சிட்டு வந்திருக்கிறேன்.
எல்லாம் ஒட்டுக்கா போட்டுக்கணும்.
இப்போ வந்து ரசத்தை தாளித்து விட்டுறலாம். இதில் கொஞ்சமாக புளி ஊற்றலாம். சாரி, கொஞ்சமாக புளி ஊற்றணும்னு நினச்சேன், மறந்துட்டேன்.
ம்
கொஞ்சமாக லைட்டாக கரைச்சி விட்டு லைட்டாக ஊற்றிக்கலாம். அந்த புளி ஊற்றினா அந்த சுவை சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். ஆ போதும். புளி ரசம் தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கடுகு, நம்ம தட்டி வச்சுருக்க மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், கருவேப்பிலை, மல்லித்தழை, வரமிளகா. எப்படி சொன்னேன் அம்மா?
ம்
நான் அப்படி சொல்லணும்.
அப்படி சொல்லணுமா?
ம் நீ எப்படா காப்பி போடுவாங்க? சூப்பு தான் இன்னைக்கு ஸ்பெஷல்.
அம்மா அதெல்லாம் வேணாம்மா.
ஹரீஸு சூப்பு பண்ணுமா? சூப்பு, சுரக்காய் சூப்பு. அப்புறம் ஆ மிளகாட்டுக்கால் சூப் செஞ்சு தரவா? ஆ சரி. இந்த ரசத்தை தாளிச்சு விட்டு குக்கரில் அது வேகட்டும். அது ரசத்தை கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிடலாம். தக்காளி ரசம். அவ்வளோ.
எல்லோரும் தக்காளி ரசம் வைக்காம புளி ரசம் வைப்பாங்க.
ம் நான் பச்சை புளி ரசம் வச்சு தரேன் அம்மா.
அதெல்லாம் ஜுசிபி மேட்ரு, இசுபி மேட்ரு.
என்னது உனக்கு தெரியுமா?
பச்சை புளி ரசம். ம்.
எப்படி வைப்ப சொல்லு வைப்போம்.
பச்சை மிளகா, புளி, தண்ணி எல்லாம் வேணும்.
ம் ம் ம்
அதுக்கெல்லாம் கரைச்சி நல்லா ஊற்றி பச்சை புளி ரசம்.
அதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் இல்லை.
வெங்காயம்.
வெரி குட், பரவாயில்லையா. நீ ஒரு நாளைக்கு செய்ய.
சரி, செஞ்சு தரேன்.
சரி, ரசம் நுர கட்டட்டும்.
ம் ம்.
சுரக்காய் அந்த பக்கம் மூணு விசில் வந்துருச்சு. இந்த பக்கம் வந்து நம்ம ரசத்தை நுர கட்டி ஆஃப் பண்ணிவிட்டோம். இப்போ வந்து வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றணும். வந்து ரசம் பாருங்கள், நுர கட்டி அப்படியே ஊற்றி வச்சிட்டேன். சூப்பராக இருக்கா? ஜம்முன்னு ஒரு மணம். இப்போ ரசத்தை அப்படியே தூக்கி அந்த பக்கம்.
ஏதோ ஒரு பாட்டு பாடுமா?
நீ பாட்டு ஒரு பாட்டு பாடு.
ஆஹா, நீ பாட்டு பாடு.
உன் குரலை கேட்டு இப்போ ஆவலாக இருக்க. நீ ஜானகி அம்மா குரல் இல்லை.
ம், நீ நீ பாட்டு பாடு. நீ தான் ஜானகி அம்மா குரல்.
ம் ஆனா இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு சேர்த்துக்கலாம்.
பாடு. ஆ பாடு.
நான் சீக்கிரம் வேலை.
மனசு மாத்தாத, பாடு பாடுமா
இப்போ வந்து கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பாடுமா.
பொறுமா.
ஆறு நாற்பது ஆயிடுச்சு.
ஆமாம், அப்புறம் நான் பாட்டு பாடினேன்னா அவன் என்னை பாட்டு பாடுன்ட்டு விட்டுட்டு போயிடுவான். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, யார் உங்கள் அண்ணன், அவ்வளோதான். இப்போ அது ரொம்ப வதங்கக்கூடாது.
எனக்கு வந்து வெண்டைக்காய் பொரியலே இன்னைக்கு கிடைக்காது பாரு.
வெண்டைக்காய் பொரியல் யாருக்கு?
கிடைக்கவே கிடைக்காது எனக்கு.
என்னை பார்த்து கொஞ்சம் எனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்காது.
அட, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடுங்கி வச்சிருவாங்க.
ம் ம் கொஞ்சமாக கருவேப்பிலை.
அப்போ எனக்கு மட்டும் கிடைக்காம? உனக்கு இது கிடைக்காதம்மா?
ஆஹா, இந்த மாதிரி செஞ்சால் எனக்கு தரமாட்டேங்க. இதில் எதுவும் தக்காளி பழம் எதுவுமே சேர்க்கறதில்ல. மஞ்சத்தூள் கொஞ்சம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா ஒரு கை ருசி, அதனால நல்லாயிருக்கும்.
ம் இப்போ வந்து வெண்டைக்காய் நைட்டே வந்து நல்லா வந்து வாடை விட்டேன் பாருங்க.
வெண்டைக்காய் பொரியல்.
இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி பொரியலுக்கு வந்து வெண்டைக்காயை வந்து நல்லா அறுத்துடணும். நைட்டே அறுத்து ஃபேன் காற்றுல வாடை விட்டுறணும்.
ஏம்மா அந்த வ வறுப்பே இல்லைம்மா வெண்டைக்காயை.
அது மாதிரி இப்போ செய்ய போகிறேன். இந்த மாதிரி கரண்டியே விடக்கூடாது, இப்படியே வச்சு உப்பு இப்போ சேர்க்கக்கூடாது. உப்பு வந்து நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்க்கணும். பிசு பிசுண்டாயிரும். இந்த மாதிரி இப்படியே நம்ம குலுக்கி குலுக்கி விடணும். இதில் கொஞ்சமாக நம்ம வீட்டு குழம்பு தூள் இல்லாட்டி சாம்பார் தூள் போட்டோம்னா அருமையாக இருக்கும். இந்த பக்கம் அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். வெண்டைக்காய்க்கு வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறந்தே நம்ம வந்து மிளகா இது வீட்டு சாம்பார் தூள் இல்லாட்டி குழம்பு தூள் சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா கரம் மசாலா செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தட்டு போட்டு மூடிடலாம். சிம்மில் தான் வச்சு விட்டோம்னா ஆனில் வைக்கக்கூடாது இந்த மாதிரி பொரியலுக்கு வந்து. இப்போ வந்து நம்ம வந்து சுரக்காய் கடைஞ்சிடலாம். எல்லா வேலையும் சீக்கிரம் முடிஞ்சுச்சா?
ம்.
சுரக்காய் வருங்க நமக்கு எப்படி இருக்குன்னு. இப்போ சுரக்காயை வந்து தண்ணியை வந்து இருத்து வடிகட்டிடணும். தண்ணியை வந்து வடிகட்டிட்டோம்னா நமக்கு கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி ரொம்ப தண்ணியாக இருக்கும்.
நல்லா சைடு கலப்பில் டேஸ்ட் பண்ணிடுறேன்.
ஆனால் செம்ம டேஸ்ட் பாப்பா. இந்த மாதிரி சூப்பு குடிச்சோம்னா ஒரு தக்காளி சூப்பு மாதிரி நல்லாயிருக்கு.
அரிசி குட்டிக்கிட்டு அரிசி குட்டி
குடிச்சிடுவான். நல்லா கடைஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கே.
ம்
புளிப்பு, உப்பு, காரம் நல்லா நல்லா அந்த மணத்தோட செம்ம செம்ம. நல்லா கடைஞ்சிட்டு பார்க்கலாம். எப்படி கடைஞ்சிட்டேன் பாரு.
வாயை பாரு எப்படி வச்சுட்டு கடையிறது.
கீழே உட்காந்து என்னால் கடைய முடியாது, அதனால சரி நின்றுட்டு இப்படி கடைஞ்சாச்சு.
இங்கே கூட நான் கடையிறேன்.
ஆஹா, கொட்டிடுவ வேண்டாம், விட்டுரு விட்டுரு விட்டுரு. அவ்வளோதான், சூப்பராக கடைஞ்சாச்சா? அவ்வளோதான். இப்போ தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். இதிலே கொஞ்சமாக துவரம்பருப்பு போடுங்க, அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். துவரம்பருப்பு போட்டு கடைஞ்சோம்னா கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சது. சின்ன வெங்காயம் தான் போட்டு தாளிக்கணும், அப்போத்தே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இன்னும் கூட கொஞ்சம் நல்லா கடைஞ்சாச்சு. ஒரு வலுவலுன்னு இந்த சுரக்க கடையில் வெறும் சாதத்தோட அப்படியே சாப்பிட்ணும். நான்லாம் எடுத்து நக்கி பார்த்தேன்னா
நான் தான் சைடு காப்பில் எங்கள் அம்மா நக்கி பார்த்துருவாங்க.
Super super. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும் இந்த சுரக்காய் கடையில். கடுகு பொரிஞ்சது வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா செவக்கட்டும். செவந்ததும் கருவேப்பிலை போட்டோம்னா நமக்கு சூப்பரான சுரக்காய். இப்போ வந்து இதை அலசிடலாம். தண்ணி இந்த தண்ணி அளவாக சேருங்க. ஏன்னா சாதம், இட்லி, தோசைக்கெல்லாம் நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி வந்து பச்சை தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா செவந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை மல்லித்தழை போட்டுறணும். போட்டுட்டு நம்ம சுரக்காய் கடைஞ்சி வச்சதை அப்படியே சேர்த்துடலாம். அவ்வளோதான். அலசியெல்லாம் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், போதும். ஏன்னா அந்த மாதிரி தண்ணி சேர்த்தோம்னா அந்த ருசி போயிடும். ஆ சுட்டு வச்சு பிடிச்சி அவ்வளோ அவ்வளோதான்.
தேவைதான்.
இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக சாம்பார் தூள் போட்டுக்கலாம். நம்ம வீட்டு சாம்பார், யோகா சாம்பார் தூள். அவ்வளோதான். அப்படியே மொறு மொறுன்னு நம்ம வாட்டு சிம்மிலே வச்சு விட்டு நல்லா வறுத்து எடுத்துடணும். செம்மையாக இருக்கும்.
எங்கள் அம்மா ஒரு குக்கிங் மாஸ்டர்.
கரண்டி போட்டு கீழே கிண்டினோம்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா அது நல்லாயிருக்கும். அதனால தான் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நமக்கு அப்படியே சிம்மிலே இருக்கட்டும். அது வெளியில் போய் பூவெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம்.
என்னம்மா
என்னம்மா
என்னம்மா கீழே இருந்து என்னமோ குடிச்சு
இன்னைக்கு எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சாச்சு தங்கம்.
இது இன்னும் போகவே இல்லை.
ம்
இதெல்லாம் ஆர்டர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தீபம் பாரு, இன்னும் தீபம் எரிஞ்சிட்ருக்கு. இன்னைக்கு எல்லா வேலையும் ஆறரைக்கெல்லாம் முடிச்சிட்டேன் பாரு அம்மா. இன்னும் சூரியன் சூரியனே வரல.
சார் நான் மூணு பூ
இங்கே பாரு போகலாம். எங்கள் வீட்டை எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் கோலம் போட்டேன். நான் தான் கோலம் போட்டேன். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
உன்னை மாதிரி போய் சொன்னோம்னா உன் கோலத்தை டெல்லிக்கு ஒன்று பம்பைக்கு ஒன்று இருக்கும்.
கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் சரிங்களா?
ம்
என் கோலத்தை பார்த்துக்கோங்க. அதுவும் என் கோலம் தான், எல்லாம் என் கோலம் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
எங்கள் அம்மா வந்து காலையில் வந்து காய்ச்சல்னு தூங்கிட்டாங்க. நான் தான் நாலு மணிக்கு எழுந்திரிச்சி கோலம்லாம் போட்டு சமைச்சு வச்சேன் எங்கள் அண்ணனுக்காக.
என்ன சமையல் பண்ண?
சொரக்காய் கடைகள், வெண்டைக்காய் பொரியல், சூப்பு வேறு வைக்கணும் இப்போ.
அப்புறம் வேற? ம் நீ எப்படி சூப் எப்படி வைப்ப?
சூப்பு ஒரு மொளை வாட்டுக்கால் சூப்பு மாதிரி வைப்பேன்.
மூணு பூ. அதுக்கு நம்மகிட்ட பவுட்ரு இருக்குது, அதை வச்சு கீரை நல்லா இன்னும் எப்படா அந்த கீரையை கடைஞ்சி சாப்பிடணும் போல் இருக்குது.
ம்
மருதாணி வேறு வைக்கணும்,
மருதாணி வீட்டில் வந்து ஆள் வந்துட்டாங்க.
கீரை வேறு கடையணும். இங்கே அண்ணங்கிட்ட கூப்பிட்டு என்ன செய்ய சொல்லணுமா, கம்பி மேலே கட்டி விட்டு இந்த தூணுக்கும் அதுக்கும் கம்பியை கட்டி விட்டு இந்த பாவக்காய் கொடி அப்படியே மேலே ஏற்றி விட சொல்லணும்.
ம் வாழைக்காய் கடையை மேலே ஏற்றி விட்டு சொல்லணும்.
எப்படி?
ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு
ஒன்று இன்னும் விடியவே இல்லையே, நல்லா இருக்கே கிளைமேட்.
மூணு. கல் கல்லாமட்டு இல்லை, கிளைமேட்.
சொல்ல தெரியாது ம் எனக்கெல்லாம் சொல்ல தெரியும். என்கிட்ட ஐட்டிங் பண்ணுறேன்.
இது வேணாம்.
பாட்டி வேறு எவ்வளோ பெரிய குழம்பு போட்டிருக்காங்க.
இந்த பாட்டி மாதிரி எல்லாரும் குழம்புடுவாங்களா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில். இந்த இங்கே ஒன்று
உன் வாய்க்கிட்டே உனக்கு தொண்டை கட்டிக்கிடுச்சு. ம் இப்போ என்ன?
உங்க அம்மா அங்கே வருமா சூரியனை
ஐயோ சூப்பராக இருக்காரே, வந்துட்டார். அப்போ அதே வந்துருச்சு. அப்போ மேகமாக இருக்கிறதுனால தெரியல நமக்கு.
வரேம்மா, எப்படி இருக்குன்னு
ரத்த கலரில் இருக்கார். சாமி சூரிய பகவானே, ஆதித்ய பகவானே, சூரிய நாராயணரே, அப்பனே சூப்பராக இருக்கா. நல்ல சோத்தை கொடுக்கணும் இந்த பிரபஞ்சத்துக்கு, அனைத்து இன்னைக்கு உயிர்களுக்கு நல்ல பசி ஏற்றணும் அப்பனே சூரிய பகவானே. எல்லாருக்கும் நல்ல சோத்தை கொடுக்கணும், எல்லாரும் வேலைக்கு போகணும், நல்லபடியாக இருக்கணும். பா ம் இல்லை பாவக்காதே பூராமே பாவக்காய்.
நல்லா அழகாக இருக்குல்ல.
பாவக்காய் கொடி ஏற்றி விட்டுறோம், தழிஞ்சிருச்சு ஒரு மாங்காய். தலையுது இந்த பக்கம் தலையுது. வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் வச்சா அழகாக இருக்கும். துளசி செடி இங்கே தான் வந்து வைக்க போகிறேன். மேலே இருக்கிற துளசி அதை தூக்கிட்டு வந்து இதை தான் கொஞ்சம் கிட்ட நகட்டி வச்சுட்டு நடுவில் துளசி செடி வைக்க போகிறேன்.
ஆமாம்.
டெய்லி பூஜை பண்ணிக்கலாம்ல. கீழே மகாலட்சுமி அதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே போய்க்கலாம்.
ம்
சரி வாங்க போகலாமா? எல்லாமே வச்சுட்டு போய் வெண்டைக்காய் ஆஃப் பண்ணிவிட்டு வீடியோ முடிச்சு விட்றலாம்.
ஆ
வா, வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
ஆ
இந்த அடுப்பு பெருசாக எரியும் இதில் வச்சு விட்டு போனேன்.
ஆ
இப்போ அவ்வளோவே ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக மணத்தோட ஜம்முன்னு எப்படி இருக்குது.
ம்
அவ்வளோதான். ஒன்றோட ஒன்று ஒட்டியிருக்கான்னு பார்த்தியா? அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குது.
ஆஹா ம்.
இப்போ வந்து என்னென்ன செஞ்சுருக்குன்னு பார்த்தலாமா. இன்றைக்கி இங்கே சுட சுட சோறு சாப்பாடு வச்சு நேரத்திலே வச்சாச்சு. சிவபெருமானுக்கு இன்றைக்கி சாப்பாடு வைக்கணும்ல, நான் எப்பயுமே வச்சுருவேன். இங்கே வந்து தக்காளி கா தக்காளி சுரக்காய் போட்டு கடையில் பண்ணியிருக்கிறேன். சூப்பராக இருக்குது. இட்லி தோசைக்கு காலையில் எப்பயுமே தோசை தான். இங்கே வந்து ரசம். அடுத்த ஷார்ட்ஸில் வந்து நம்ம சுரக்காய் சூப்பு பாருங்கள். ஏன்னா அந்த ஒரே வீடியோவில் எடுக்க முடியாது. அடுத்த ஷார்ட்ஸில் உங்களுக்கு கண்டிப்பாக சுரக்காய் சூப்பு வரும். இந்த ரெசிபி எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். காலையிலேருந்து நான் எப்பயுமே மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். பாப்பா வந்து சொல்லிச்சு வருங்க, நான் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு சுரக்காய் கடையில் பண்ணேன்னு. அதே மாதிரி நான் எப்பயுமே வேலையெல்லாம் அதே மாதிரி இப்போ வீடியோக்காகத்தே அதே இவ்வளோ நேரம் ஆகுது சமையலுக்கு. இல்லாட்டி அஞ்சரை மணிக்கெல்லாம் நான் சமைச்சிட்டு உட்காந்துக்கிருவேன். எனக்கு அந்த மாதிரி எந்திரிச்சு பழக்கமாயிருச்சு.
அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு இதே மாதிரி கடையில் செஞ்சு கொடுத்து விடுங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இதே தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, உங்களுடைய ஆதரவு வேணும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் புது புது சப்ஸ்கிரைபராக வரீங்க. கண்டிப்பாக எல்லா சப்ஸ்கிரைபருமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய மோட்டிவேஷன் தான் நான் இன்னும் மேலும் மேலும் வளர முடியும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு முடியும், நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you.